Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல், ரணில் மீண்டும் கைது செய்ய நடவடிக்கை. அனுர அரசுக்கு எதிரான பேரணியில் கலந்து கொள்ளாத சம்பிக்க அணி. வாகனங்களை கொள்வனவு செய்ய சரியான நேரம் மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. நூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களுடன் சிக்கிய பெண். யாழில் இடம்பெற்ற குழு மோதல், ஐவர் படுகாயம், ஒருவர் அதிரடி கைது. வடக்கு கிழக்கு மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மட்டக்களப்பில் போதைப் பொருளுடன் சிக்கிய பிள்ளையானின் சகா. சப்ரகமுவ மத்திய மாகாணங்கள் தொடர்பில் அவதானம். அனுர அரசாங்கத்தால் பிடிபட்ட பெரிய புள்ளிகள். தொடர்பென விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ராஜகிரிய பகுதியில் விவசாய அமைச்சுக்கான பல மாடி கட்டிடத்தை வாடகைக்கு பெற்றுக் கொள்வதில் நடந்த நிதி முறைகேடுகள் தொடர்பான விசாரணையில் ரணில் கைது செய்யப்படலாம் என தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மூத்த திரைப்பட நடிகை சபிதா பெரேராவின் கணவருக்கு சொந்தமான இந்த கட்டிடம் முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது விவசாய அமைச்சுக்கு வாடகைக்கு எடுக்கப்பட்டது. இதற்கான மாத வாடகை இருபத்தி ஒரு மில்லியன் ரூபாய் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இங்கு நடந்த முறைகேடுகள் தொடர்பான விசாரணை தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவும் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த கட்டடத்தை வாடகைக்கு எடுப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் எதிர்காலத்தில் அவரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பின்னர் ரணில் கைது செய்யப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிதி மோசடி தொடர்பில் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கம் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவருக்கு ஏற்பட்ட உடல் நலக்குறைவு காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் எதிர்க்கட்சிகள் நடத்தவிருக்கும் பேரணியில் தாம் கலந்து கொள்ளப் போவதில்லை என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்று கூடுவது அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டது. இது ஓர் அனாவசியமான பேரணி. இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் ஐந்து ஆண்டு காலத்துக்கு ஆணை வழங்கியுள்ளனர். பேரணிகள் போராட்டங்களினால் அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்க முடியாது.
அத்துடன் எதிர்க்கட்சிகளிடம் ஒருமித்த கொள்கை திட்டம் ஏதும் கிடையாது. அரசாங்கத்தின் செயற்பாடுகளை விமர்சிப்பதாயின் முதலில் எதிர்க்கட்சிகளிடம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கொள்கை திட்டம் இருத்தல் வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். விலையேற்றத்தை தொடர்ந்து தற்போது சந்தை நிலை தன்மையை கொண்டிருப்பதால் நுகர்வோர் வாகனங்களை வாங்குவதற்கு இதுவே சரியான நேரம் என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் கூறியுள்ளது. வாகன விலைகள் மீதான அண்மைய மோய் மேல் நோக்கிய அழுத்தம் தணிந்துள்ளது. தற்போது சந்தை மிகவும் சமநிலையான நிலையை எட்டியுள்ளதாக சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரஞ்சிகே குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டு புள்ளி ஐந்து சதவீத சமூக பாதுகாப்பு வரி குறித்து கருத்து தெரிவித்த மெரஞ்சிகே இது ஒரு புதிய வரி அல்ல என்று தெளிவுபடுத்தினார். வாகன விற்பனைக்கு பிறகு அல்லாமல் சுங்கத்தின் போது இந்த வரியை வசூலிக்க கோரியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விற்பனைக்கு பிறகு வரி வசூலிப்பது இறக்குமதியாளர்கள் மற்றும் வாங்குபவர்களுக்கு தேவையற்ற சிக்கல்களை உருவாக்கியதால் இந்த மாற்றம் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காலி சீனிகமவில் நடத்தப்பட்ட சோதனையின் போது சுமார் நூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களுடன் ஒரு பெண் கைது செய்யப்பட்டதாக மீட்டியாகுட காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான பெண்ணிடம் சுமார் ஆறு கிலோ போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சீனிகமவில் மூன்று மீனவர்கள் காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் சுமார் ஐநூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மூன்று கிலோ போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டனர். இதன்படி இன்று நேற்று கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களில் ஒருவருடையதாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் விசாரணை அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பாக மீட்டியாகுட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குப்பிளான் சந்தியில் நேற்றிரவு இடம்பெற்ற இந்த குழு மோதலில் காயமடைந்த ஐவரும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு குழுவினருக்கு இடையே நேற்றைய தினம் குப்பிளான் சந்தியில் மோதல் இடம்பெற்றது. இந்த நிலையில் ஒரு குழுவினைச் சேர்ந்த ஒருவரும் மற்ற குழுவினரைச் சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்த சென்ற முச்சக்கர வண்டி சாரதியும் என ஐவர் குறித்த தாக்குதலில் படுகாயமடைந்தனர். மோதலில் ஈடுபட்ட குறித்த குழுவினர் மது போதையில் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை சுன்னாகம் காவல்துறையினர் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இணைய மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடிகள் அதிகரித்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறிப்பாக டெலிகிராம், வாட்ஸ்அப் போன்ற கணக்குகள் மற்றும் ஏனைய சமூக ஊடக குழுக்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடிகள் குறித்து தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் பதிவாகி வருகின்றன. மோசடியாளர்கள் பொதுமக்களை ஏமாற்றி அவர்களது வங்கி கணக்கு இலக்கங்கள், கடவுச்சொல் மற்றும் கியூ ஆர் குறியீடுகள் போன்ற ரகசிய தகவல்களை பெற்றுக் கொள்கின்றனர். பின்னர் நிகழ்நிலை வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக கூறி பல்வேறு கணக்குகளுக்கு பணம் செலுத்தும்படி ஊக்குவித்து நிதி மோசடிகள் ஈடுபடுவதாக அறிய முடிகின்றது. அண்மை காலமாக குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாகவும் உயர்கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதாகவும் கூறி பாரிய அளவிலான நிதி மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். எனவே வடக்கு கிழக்கு மக்கள் இணைய மோசடிகள் தொடர்பாக எச்சரிக்கையாக செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நகரில் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட மட்டு மாநகர சபையின் முன்னாள் முதல்வரின் கணவரும் பிள்ளையானின் மொழிபெயர்ப்பாளருமான நபரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய மட்டு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து ஊழல் மற்றும் போதை ஒழிப்பு பிரிவு போலீசார் சம்பவ தினமான வெள்ளிக்கிழமை இரவு முதலியார் வீதியில் உள்ள வீடு ஒன்றை முற்றுகையிட்ட போது அங்கு போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட பிள்ளையானின் மொழிபெயர்ப்பாளரும் மட்டு மாநகர சபை முன்னாள் முதல்வரின் கணவருமான நபர் ஐந்து கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து குறித்த அதிகாரிகள் வீதியில் உள்ள வீடொன்றில் தச்சு வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த குளாவடி பகுதியைச் சேர்ந்த ஒருவரை இருநூற்றி ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் சனிக்கிழமை அன்று ஆஜர்படுத்திய போது சந்தேக நபரை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தொடர்ந்து இருநூற்றி ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டதாக தச்சு தொழிலாளி பிணையில் விடுவிக்கவும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஓவா, தென் சபரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை தவிர்ப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
பாதாள குழுக்களை ஆட்சியாளர்கள் பாதுகாத்தார்கள் என்றும் இதன் விளைவை இன்று முழு நாடும் எதிர்கொள்கிறது எனவும் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். போதைப் பொருளுக்கு எதிராக அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகளை நெருக்கடிக்குள்ளாக்குவதற்கு தான் எதிர்த்தரப்பினர் ஜனாதிபதி மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார்கள் என்றும் கூறியுள்ளார். அத்தோடு யுக்திய சுற்றி வளைப்பில் நெத்தலி மீன்களை பிடித்ததை போன்று நாங்கள் செயற்படவில்லை, சுறாக்களை பிடித்துள்ளோம் என சுனில் வட்டகல சுட்டிக்காட்டியுள்ளார். மகரகம பகுதியில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தமது பிள்ளைகள் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகுவதை எந்த பெற்றோரும் விரும்புவதில்லை. போதைப்பொருள் ஒழிப்புக்காக அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு பெற்றோர் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவார்கள். பாதாள குழுக்களுக்கும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்கும் போது அரசியலமைப்பு சர்வாதிகாரம் என்று குறிப்பிட்டுக் கொண்டு எதிர்க்கட்சியினர் அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிணைகிறார்கள். மேலும் கண்டறிக விளம்பர சேவைகள், விளையாட்டு செய்தி, வானொலி நிகழ்ச்சிகள், மின்னிதழ் சந்தா, தமிழ் சஞ்சிகைகள், வணிக ஆலோசனை, கைபேசி துணைக்கருவிகள், உலக செய்தி, தமிழிசை ஜோதிட ஆலோசனை சேவைகள். ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் போதைப்பொருள் ஒழிப்புக்கு அதிகளவில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களை சிறையில் அடைத்தால் மாத்திரம் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது. போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வளிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் யுக்திய சுற்றி வளைப்பினை மேற்கொண்டார். இந்த சுற்றி வளைப்பில் நெத்தலி மீன்கள் மாத்திரமே அகப்பட்டன. சுறாக்கள் அரசியல்வாதிகளின் கட்டளைக்கு அமைய பாதுகாக்கப்பட்டன என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகில நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.